ஏய், எதுக்கு நீ இப்போ வெளியில வர? பாரு, வெளியில வெளியில இந்தாப்ல என்ன சேட்டை இங்க. எதுக்கு இப்போ வெளியில வர? என்னை பார்க்கவும் உள்ள போற நீ. ஏடா, நீ என்னன்னு கேட்க மாட்டியா? என்னன்னு கேட்க மாட்டியானா? என்னன்னு கேள்றா. இங்க பாரு, வெளியில வர்றதுக்கு ரெடியா. தாரா உள்ள போ, தாரா உள்ள போங்க. வெளியில வர்றதுக்கு ரெடியா நிக்கிறீங்க மூணு பேரும். தாரா உள்ள போ. அப்படியே கொ- கொரவலைய நெரிச்சிருவேன். அப்படியே கொரவலைய போ. பாக்குறத பாரு. என்னம்மா சொல்ற சார் செய்யறான்.